ரிஷபராசி நபர்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்துலேருந்து கணக்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இது அப்படிங்கிறது ஸோ அடுத்து வரக்கூடிய ஒரு ரெண்டரை ஆண்டு காலகட்டங்கள் கிட்டத்தட்ட உங்களுக்கு சனி லாப இடத்தில் பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய லாப இடத்தில் மீன வீட்டில் குருவின் வீட்டில் இருக்கப்போகிறது சோ இந்த லாப இடத்துல இருக்கக்கூடிய சனி லாபச்சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம் ஸோ சனி பொதுவாகவே ஒரு முப்பது வருடத்திற்கு ஒரு முறை ஒவ்வொரு ராசிக்கும் பதினோராம் இடத்தில் வரும் ஒரு சில இடங்கள் மட்டுமே இந்த பனிரெண்டு இடத்துல ஒரு சில இடங்கள்ல மட்டும் சனிக்கு கொஞ்சம் நல்ல இடம் சொல்லப்பட்டிருக்கு அதாவது சம்பந்தப்பட்ட ராசிக்கு சனி இருக்கிற இடம் நல்ல இடம் அப்படிங்கிறது தான் சனி வந்து உங்களை வந்து கெடுக்காது கெடுக்க இயலாது சனியின் காரக விஷயங்கள் பிரச்சனைகள்லாம் கெடுக்காது ஏன்னா சனிக்கிட்ட இருக்கிறது எல்லாமே கெட்டது தான் அப்படிங்கிறது ஒரு ஆணித்தனமான கருத்து அதில் ஒரு இடம் பதினொன்று சரிங்களா இந்த பதினோராம் இடத்துல வரக்கூடிய சனி ப்ராப்ளங்களை குறைச்சி பிக்கல் புடுங்கள்லேருந்து வெளியே வர வைக்கும் பொதுவாகவே சனி பதினொன்று இருக்கிறது நல்லது அதுலேயும் ரிஷபராசிக்கு யோக கிரகம் ஒன்பது மற்றும் பத்துக்குடைய ஒன்பதாம் இடங்கிறது பாக்கிய இடம் பாக்கியாதிபதி பத்துங்கிறது கர்மஸ்தானம் கர்மாதிபதி சரிங்களா ஸோ ஒன்பது மற்றும் பத்துக்குடைய ஒரே கிரகமான சனி பதினோராம் இடத்துல இருக்கு ஸோ ஒன்பது மற்றும் பத்துக்குடைய பலனை பதினோராம் இடத்துல இருந்து செய்ய போகிறது ஸோ இந்த காலகட்டத்தை ரிஷபராசி நபர்கள் உங்களுக்கு தெரிந்த வகையில் உங்கள் விருப்பங்களை நீங்கள் வெகுவாக பூர்த்தி செய்து கொள்ள முடியும் இன்னும் சிம்பிளாக சொல்ல போகணும்னாக்கா உங்களுடைய ஜாதகத்தை இந்த காலகட்டத்துக்கு விற்பாடு ஒரு முறை திரும்பி பார்த்தீங்கன்னா என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டரை வருட காலகட்டத்தில் ஜாதக அமைப்பு இது கோச்சாரத்தில் பயிற்சி இது மட்டும் இல்லாமல் ஜாதக ரீதியாக வேற ஏதாச்சும் நல்லா டெவலப்பான சூழ்நிலைகள் நிலைகள் போயிட்டு இருக்குதா அப்படின்னு ஒரு திரும்ப பார்த்துட்டீங்கன்னா நீங்க சில விஷயங்கள்ல ஷூராக இறங்கி கண்டிப்பாக வெற்றி பெற முடியும் நூறு சதவீதம் புரியுதுங்களா உங்களுடைய விருப்பங்களையும் உங்களுடைய அலைகளை தெளிவாக தெரிந்து கொண்டு போற பாதை கரெக்டா இது சரியா இதில் ஜெயிக்க முடியுமா இது பண்ணால் ஓகே ஆகுமா இப்படிங்கிற மாதிரி தெளிவாக ஜாதக ரீதியாக ஃபண்டமெண்டலாக போயிட்டீங்கன்னா இந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய பதினோராம் இடத்து சனி உங்களை கெடுக்காது எல்லாத்துலேயும் வெற்றி இன்னும் சிம்பிளாக சொல்ல போனால் நீங்கள் எந்த பிராப்ளத்துலேருந்து வெளியே வர வேண்டுமோ முதன்மையாக வெளியே வர முடியும் இன்னும் சிம்பிளாக போனால் இன்னும் நெருக்கி பலனும் சொல்ல போனாக்கா இந்த சனி பயிற்சி இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து ஆரம்பிக்குது அடுத்த ஒரு வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஆறு ஏப்ரல் வரைக்கும் இந்த ஒரு வருட காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு அந்த கடல் அலை போல அடிச்சுக்கிட்டே இருக்குது மனசு வந்து போலையே அடிச்சுக்கிட்டு இருக்குது பிரச்சனை வந்து வர முடியுமா முடியாதா முடியுமா முடியாதா இப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு முக்கியமான ஒரு டார்ச்சரில் இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்களே வெளியேறும் பட்சத்தில் முடிவு எடுத்துட்டு அந்த விஷயத்துலேருந்து வெளியேறிட்டீங்கன்னா நிச்சயமாக வெளியேறிட்டீங்க புரியுதுங்களா இந்த ஒரு இயர் இந்த ஒன் இயர் காலகட்டத்தில் முடியுமா முடியாதா முடியுமா முடியாதா இப்படிங்கிற மன உளைச்சலத்தை தாண்டி இல்லை ஏற்கனவே ஏதாச்சும் ஒரு சில ஃபெயிலியர் ஆயிருந்தா கூட எல்லா விஷயத்தையும் சேர்த்து போட்டு இந்த காலகட்டம் நீங்கள் வெளில வரக்கூடிய அமைப்புகள் இருந்துச்சுன்னா வெளில வந்துட்டிங்கன்னா அது வந்து நல்லது அப்படிங்கிற மாதிரி ஆகிடும் அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னாக்கா உள்ளே போய் மாட்டிப்பீங்க புரியுதுங்களா இதுதான் மேஜர் ஸோ இந்த பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனி மேக்சிமம் அதாவது அள்ளி கொடுக்குமா கொட்டி கொடுக்குமா குபேரணம் ஆக்குமா ராஜயோகத்தை கொடுக்குமா இப்படிங்கிற அந்த வார்த்தை ஜாலத்தில் போய் நீங்கள் மாட்டாமல் பொதுவாகவே மனித வாழ்க்கை அமைப்புல இந்த வயசுல எந்த காலகட்டத்தில் இருக்கிறீங்களோ ஒரு இருந்து வெளியே வருவதற்கு ஒரு முக்கியமான காலகட்டம் புரியுதுங்களா அப்படிங்கிறத வச்சுங்க முதன்மை அடுத்தது லைஃபுக்கு தேவையான ஒரு டெவலப்மெண்ட்டை லைஃபுக்கு தேவையான வாழ்வின் ஆதாரம் ஃப்யூச்சரை மையப்படுத்தி ஒரு லைஃபுக்கு தேவையான ஒரு வாழ்வின் ஆதாரத்தை உருவாக்கி கொள்ள முடியும் இந்த காலகட்டத்தில் புரியுதுங்களா அது வந்து பெரிய லட்சியமாக கூட நீங்கள் வச்சிக்கலாம் பெரிய கனவுங்க எனக்கு பெரிய லட்சியம் பெரிய ஆசை இதை செஞ்சே ஆகணும் இதுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ண முடியும் இந்த நேரம் வாய்ப்புகள் கதவை திறந்து வச்சிருக்க அப்படின்னு வச்சுக்கோங்க இதுக்கு சுயஜாதகம் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக ஷுவராக வெட்டு இதுதான் நான் ஓப்பனிங்கே சொன்னது அப்போது ரிஷபராசி நபர்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு பெரிய லட்சியம் வாழ்வின் ஆதாரத்தை அடையறதுக்கு இந்த சனி பெயர்ச்சி கை கொடுக்கும் இந்த லட்சியம் ஆசைகள்லாம் எப்படி ஒன்னாலும் இருக்கலாம் ஆளாளுக்கு அவங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் இல்லையா ஒரு சில நபர்களுக்கு வேலை வாய்ப்பாக இருக்கலாம் தொழிலாக இருக்கலாம் வீடு கட்டுறதா இருக்கலாம் திருமணமாக இருக்கலாம் இல்லை மு முதல் திருமணம் அமைப்பு முறிவுகளாக இருக்கலாம் அதுலேருந்து வெளில வரலாம் ஒரு சில நபர்கள் இரண்டாம் திருமணத்தை நோக்கி போகலாம் பதினோராம் இடத்தில் சனி இருக்குது இரண்டாம் திருமணத்தை நோக்கி போகலாம் ஒரு சில நபர்கள் ஃபாரின் போகலாம் சில நபர்கள் லேண்டு வாங்கலாம் பெரிய அளவுக்கு தொழில் பண்ணலாம் இந்த மாதிரியான விருப்ப தேவைகள் வாழ்வின் போற போக்கில் வாழ்க்கை போற போக்குல இருக்கக்கூடிய பெரிய லட்சிய விருப்பங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறுவதாக இருக்கும் இன்னும் சொல்ல உங்களோட உழைப்புக்கான அங்கீகாரம் தொழிலோ வேலையோ குடும்பமோ வெளியிலையோ எப்படியாக தான் உங்களோட உழைப்புக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்கு இல்லையா உங்களோட உடல் உழைப்பு உடலை வருத்தி வேலை செய்யக்கூடிய உடல் உழைப்பு அடுத்தது மூளை உழைப்பு இந்த மாதிரி உழைப்புக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்காம அல்லல் பட்டு கொண்டு இருக்கிறவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும் இல்லை என்றால் உழைப்புக்கான மரியாதை பண வரவு அப்படிங்கிறது கிடைக்கும் நல்ல வேலை தொழில் இந்த மாதிரி நல்ல நல்லா செட் ஆகிடும் புரியுதுங்களா ஒரு சில நபர்கள் டபுளாகவே கிடைக்கும் இரண்டு ரெண்டு வேலை பார்க்குற மாதிரி ஒன்றும் மெயின் ஒர்க்கு ஒன்று பார்ட் டைம் இப்படி மாதிரி டபுள் சேலரி டபுள் இன்க இன்க்ரிமெண்ட்டு டபுள் இன்கம் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் அப்படிலாம் வந்து மாட்டோம் அடுத்ததாக சனி ஜென்ம ராசியை பார்க்கும் ரிஷப ராசியை பார்க்கும் அப்போ என்ன நடக்குன்னா ஒரு சின்ன விஷயத்தை இந்த காலகட்டத்தில் கெட்டியமாக பிடிச்சிப்பீங்க ஒரு சின்ன விஷயத்தை கிட்டியமாக பிடிச்சி அதுலேருந்து நீங்கள் மேலே வருவது எப்படி வெளியே வருவது எப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நடக்கும் சின்ன விஷயம் பெரிய விஷயங்கள்லாம் விட்டுருங்க சின்ன விஷயத்தை கெட்டியமாக பிடிச்சிப்பீங்க இப்போதைக்கு செஞ்சால்தான் சரி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவை நீங்கள் பண்ணிப்பீங்க அந்த சின்ன விஷயத்தை கெட்டியமாக பிடிச்சி அதுலேருந்து என்னென்ன செய்யணுமோ செஞ்சிருவீங்க இது ஜென்ம ராசியை பார்க்கறதுனால அடுத்ததாக ஏன்னா சனி யோகாதிபதிங்கிறதுனால சனியின் பார்வைப்படக்கூடிய விஷயங்கள் ரிஷபராசி நம்மளுக்கு பெரிய அளவுக்கு தொந்தரவு தராது அதே போல சுலோவாக நிதானமாக அந்த ஆர்ப்பரிச்சுக்கிட்டு இந்த அலட்டல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா அலைச்சல் மன அலைபாயிறது மனம் வந்து ஒரே அப்படியே சஞ்சலமா இருக்கிறது பரபரப்பு வேகம் ஸ்பீடு இதெல்லாம் இருக்காது ஒரு நிதானமான ஒரு முன்னேற்ற அமைப்புகளுக்கு நீங்க உள்ளே வரப்போறீங்க புரியுதுங்களா உங்களுக்கு ஒரு டைம் கிடைக்கும் இந்த டைம் படி நீங்கள் எல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மாறும் அடுத்ததாக ஐந்தாம் இடத்தை பார்ப்போம் சனி பார்வை ஐந்தாம் இடத்துக்கு நேரடியாக உழுவோம் அப்போ ஐந்தாம் இடத்திற்கு நேரடியாக பொழுது உங்களுடைய வாரிசை மையப்படுத்தி உங்களுடைய வாரிசை மையப்படுத்தி மிக முக்கியமான முடிவை இந்த காலகட்டத்தில் எடுக்க ஆரம்பிப்பீர்கள் அடுத்தது பூர்வீகத்தை மையப்படுத்தி ஒரு முக்கிய முடிவுகளை எடுக்க ஆரம்பிப்பீங்க அடுத்ததாக ஒரு விஷயத்தை எப்படி நேக்காக ஒரு டெக்னிக்கலாக எப்படி அணுக வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த இந்த காலகட்டத்தில் எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க ரிஷபராசி நபர்கள் புரியுதுங்களா ஒரு வம்பு வழக்கு இருக்கு அந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணும் அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக அணுக ஆரம்பிச்சிருவீங்க அடுத்ததாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை சனி பார்க்கும் எட்டாம் இடங்கிறது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மறைமுக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் குடும்ப பிரிவுகள் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தூர இடம் இன்னொரு இடத்துல போய் செட்டில் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் எட்டாம் இடங்கிறது ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் உங்களுக்கு டெவலப்பு கிடைக்க ஆரம்பிச்சிடும் இதில் ஏதாச்சும் ஒரு தகராறு இருக்குது பஞ்சாயத்து இருக்குது அப்படின்னாக்கா தகராறு பஞ்சாயத்துக்கெல்லாம் வராது ஸோ சில விஷயங்களை மாற்றி அமைக்க வேண்டும் இருக்கிற நிலைமையை வந்து என்டையராக சேஞ்ச் பண்ணி மாற்றி அமைக்க வேண்டும் அதற்கு சில வழிமுறைகள் நடைமுறைகள் தேவைப்படுது அப்படின்னாக்கா தவிர்த்துக்கிட்டு இருந்தீங்கனாக்கா அந்த மாற்றி அமைக்கக்கூடிய விஷயத்தை சனி பார்வை பத்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்ப்பதனால் சில விஷயங்களை மாற்றி அமைக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக இருக்கும் ஸோ எது எப்படியாக இருந்தாலும் ரிஷவராசி நபர்களை பொறுத்தவரை ஒரு முக்கியமான காலகட்டம் முப்பது வருஷத்துக்கு ஒரு திருப்பம் மாறி வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த வருடம் உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது தெட்டு ஏசு கழிச்சு ஒரு நல்ல ஒரு நிம்மதியான சூழ்நிலைக்கு சனி வந்திருக்கிறதுனாலையும் சிவராசிக்கு கெடுதலே பண்ணாமல் குடுப்பினை மட்டும் நிறையா கொடுக்கக்கூடிய காலகட்டமாக மாறப்போகுது ஸோ நல்ல குடுப்பனையாக மேலும் டெவலப் பண்ணி மாற்றிக்கிறதுக்கு உங்களோட ஜாதக அமைப்பு நல்லா இருந்துச்சுன்னா அதை இன்னும் நிச்சயமாக நல்லபடியாக மாற்றிப்பீங்க சுய ஜாதகத்தை இந்த காலகட்டத்தில் ஒரு முறை யோசனைகளிடம் தெரிஞ்ச அமைப்புகளில் பார்த்துருவது நல்லது ஏன்னா அதில் உள்ள விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த விஷயங்கள் இன்னும் கை கொடுக்கும் ஏன்னா இந்த ரெண்டரை வருடத்துக்கு கழித்து அதன் பிற்பாடு நீங்கள் தான் ரிஷபராசி நம்ம தான் ஏழரை சந்திக்க போகிறீங்க அதற்கு முன்கூட்டியே சில விஷயங்களை செஞ்சுக்கிறது இன்னும் சொல்லப்போனால் அடுத்து வரக்கூடிய ஏழ்றையை கடப்பதற்கு இந்த லாபத்தில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு ஒரு செட்டில்மெண்டை பண்ணி கொடுக்கும் அதை நீங்கள் அமைச்சுக்கிட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஏழ்றையை நீங்கள் ஈஸியாக அப்படியே வந்து ஜம்ப் ஆகி எந்த இடத்துலையும் மாட்டிக்காமல் கீழே விழாமல் அப்படியே ஜம்ப் ஆகி கடந்து வர்றதுக்கு இது வந்து குட் டைம் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கங்க அப்படி தான் இருக்கும்